ஏரி பக்கமாக இந்த கொடியை பார்த்தேன். I saw this creeper near the lake. பார்க்குறதுக்கு தர்பூசணி கொடி மாதிரியே இருந்தது. It was resembling a watermelon creeper. சின்ன சின்ன மஞ்சள் பூக்கள் இருந்தது. There were little yellow flowers. அதில் இருந்த காயை பார்த்தா அப்படியே தர்பூசணி மாதிரியே இருந்தது. The fruit on it was like watermelon. அதனால தர்பூசணி பிஞ்சா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். So I thought it was a small fruit of a watermelon. ஆனால் இது தர்பூசணி கொடி இல்லை. But this is not a watermelon creeper. சுக்கங்காய், மிதுக்கங்காய், Wild Melon, Cucumis melo. இது ஒரு பூக்கும் தாவரம், கொடியா படரக்கூடியது. It is a flowering creeper. வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்தது. It belongs to the cucumber family. இந்த காய்கள் உள்ள வெள்ளரிக்காய் மாதிரியே விதைகளோட இருக்கும். The fruits inside resemble a cucumber. இந்த காய்களை பச்சையா சாப்பிட்டா ரொம்ப கசப்பா இருக்கும், பழுத்த பிறகு கொஞ்சம் இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் ஒன்று கூட சாப்பிட்டு பார்க்கல. The raw fruits are bitter, but after ripening it will be sweet. That is what people said. I did not taste one. இந்த காய்களை பறித்து வத்தலாக்கி சாப்பிடுவாங்க. The raw fruits are cut, seasoned and they are used as vegetables. இதில் செய்கிற வத்தலை சாப்பாடு கூட்டாக பயன்படுத்துவாங்க. இந்த காய்களுக்கு அநேக மருத்துவ குணங்கள் இருக்குது. The fruits have lot of medicinal value. குடல் புண்களை ஆற்றக்கூடியது. நீரிழிவு நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தலாம். It is used to cure ulcers and also a treatment for diabetes. Thoothukudi, Tirunelveli பக்கம் போனீங்கன்னா இந்த காய்களை புட்டு முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. In the districts of Tuticorin and Tirunelveli, the fruits are called as புட்டு முருங்கை. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த காய்களுக்கு வேற பெயர்கள் வச்சிருக்காங்க. The fruits have different names in different districts. உங்க மாவட்டத்தில் இந்த கொடிகளுக்கு என்ன பேர் சொல்லுங்க பார்க்கலாம். What is the name of this fruit in your district? Why don't you tell it to me?